விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வீட்டோட கடைகளை நடத்திட்டு இருக்கிறவங்க டிலான் பொதுவா அப்படி செய்வாங்க தானே, சுய தொழில் என்று
ஓ ஆமா ஆமா, அவங்களுக்கான செய்தியை தான் இந்த செய்தியை கொண்டு வரோம்.
செய்தியை சொல்ல போறோம்.
குறிப்பாக பெரும்பாலும் இந்த வெளி மாவட்டங்கள்ல அதிக அளவிலான கடைகள் இந்த வீட்டோட சேர்த்து தான் வச்சிருப்பாங்க.
ம்
அது அவங்களோட வசதிக்கு கொழும்புல கொழும்புலையும் இருக்கு நிறைய, கொழும்புல நிறைய இடங்கள் இருக்கு.
ஓ, இங்க கொழும்புல கூட சில இடங்கள் இருக்கு. ஓ இருக்கு. ம் ம் ம்
அதை விட வெளியிடங்கள்லையும் அதிகமாக காணப்படும். அந்த ரோட்டு ஓரத்தோட இருக்கிற வீடுகள்ல அநேகமாக கடை ஒன்று காணப்படும்.
ம் அந்த ஒரு அரை இந்த ஜன்னல் பகுதியை திறந்தாவது ஒரு சின்னதாக கடை மாதிரி செய்வாங்க.
<laughs> ஆஹ் அந்த மாதிரி
அப்ப அந்த மாதிரி இடங்கள்ல கடை நடத்திட்டு இருக்கிறவங்க முக்கியமா தெரிந்து கொள்ளுங்கள். நேற்று நடந்த ஒரு நேற்று வெளியான ஒரு சிசிடிவியினுடைய தகவல் தான் இது.
ம் காணொளி பரவலாக பேசப்பட்ட, பரவலாக பகிரப்பட்ட ஒரு காணொளி.
ஆமா.
இப்படித்தான் என்ன செய்யறது, எல்லாம் பொருளாதார சிக்கல்களை திருட்டு சம்பவங்கள்லாம் பல்வேறு விதத்திலையும் நடைபெற்று கொண்டிருக்கிறது, அரங்கேறி கொண்டிருக்கிறது இலங்கையில.
ம் அதுதான் இருபத்தை ம் இருபத்தைந்து வயது கூட கடக்காத ஒருவர் தான் திருட்டு நடவடிக்கையில் ஈடுபட்டு அவரை பிடிச்சிருக்கிறாங்க.
ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். <laughs> ம்
இப்ப பிடிச்சிட்டாங்க. என்னடா சிசிடிவி பதிவுகள் அவர் எங்க திரும்பினார் எங்க ஓடினார் எல்லாம் பதிவாயிட்டது.
ம் பான் தான் வேண்டியிருக்கிறார். என்ன பானா?
இல்ல இல்ல சின்னதா ஏதோ ஒரு பொருள் கேட்கிறார். அப்ப நூறு ரூபாய் கொடுத்துட்டு மிச்ச காசை கொண்டு வந்து கொடுக்கும் போது காசை வாங்குறதுக்கு பதிலா அந்த வீட்டுல இருக்கிற அந்த பெண் இருக்கிறாதானே, கடையை நடத்தி வந்த பெண், அந்த பெண்ணுன்ற கழுத்துல தொங்கிட்டு இருந்த செயினை பறித்து கொண்டு ஓ அறுத்து கொண்டு ஓடிவிட்டார்.
ம். கடை கடை நடத்தி வந்த பெண்ணோ ஓடிவிட்டார். பார்த்தீங்களா?
ஆஹ் பிறகு ஒரு மாதிரி தேடி பிடிச்சிட்டாங்க.
<laughs>
ஆனா பாருங்க எப்படியெல்லாம் கொள்ளை அடிக்கிறாங்களே.
ஓ, அதைத்தான் நான் சொன்ன ஆரம்பத்தில்.
ம் ம்
ம் என்னென்ன டிசைன்கள்ல திருட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு இலங்கையில. இது எப்படி இருக்கு?
ம்
பிரான்ஸ்ல செயின்ட் ஓமர் என்கின்ற ஒரு பகுதியில் அமைந்திருக்கிற ஒரு மிக வரலாற்று சிறப்பு மிக்க பழம்பெரும் ஒரு தேவாலயம் தீக்கரையாகி இருக்கிறது.
ம்
நேற்று அதிகாலை நான்கு முப்பது மணி அளவு இலங்கை நேரப்படி தான் நடைபெற்றிருக்கிற இந்த சம்பவம். எனவே அதனுடைய தேவாலயத்தினுடைய மணிக்கூட்டு கோபுரம் இருக்குதானே, அது இடிந்து விழுந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்
அதனுடைய வீடியோக்கெல்லாம் பார்த்துருந்தோம். புகை புகையெல்லாம் அப்படியே வானை நோக்கி அப்படியே புகை எழும்புது.
ம்
பெரும் தீப்பிழம்புகள் மற்றும் புகை வானத்தில் உயர்ந்து செல்லும் காட்சிகள் தான் இப்பொழுது வைரலாகப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இப்பொழுது இந்த சேதம் என்னத்துக்கு ஏற்பட்டதுன்னு தெரியல. ஆக தீயை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாலும் பாரிய அளவில் தேவாலயம் சேதமடைந்திருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
நிறைய பேர், அதாவது கிட்டத்தட்ட தொண்ணூறு தீயணைப்பு வீரர்கள் முழுமையாக முயற்சி செய்து தீயை அணைக்க முற்பட்டார்கள்.
ம்
ஆனாலும் பாரிய அளவிலான சேதம் பதிவாகி இருக்கிறது. நீங்க சொன்னது போன்று தீக்கான காரணம் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை.
ம்
இதே போன்று இந்த கெக்கராவ பகுதியில் ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகியது. பாடசாலை கட்டடத்துக்குள்ள அங்க என்ன நடந்ததுன்னா, பிறந்த நாள் பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக சக மாணவர்கள் மற்ற தங்களுடைய நட்பு மாணவர்களுக்கு கொடுப்பதற்காக மதுபானத்தை கொண்டு வந்து மறைத்து வைத்திருந்திருக்கிறாங்க.
ம் ம்
அதை பாடசாலை நிர்வாகத்தினர் கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம்
அதிபர், துணை அதிபர், ஆசிரியர் உள்ளிட்டவர்கள்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம் ம் ம்
கண்டுபிடிச்சு பிறகு பிடிச்சு வச்சு விசாரிச்சிருக்கிறாங்க. ஏன் இப்படி செய்தீங்க, எதுக்காக கொண்டு வந்தீங்க, ஏன் இப்படி கள்ளச்சாராயத்தை வாங்கிட்டு வந்தீங்க, இந்த இந்த இது இது அந்த சாராயம், இது இந்த சாராயம், இதெல்லாம் ஏன் வாங்கிட்டு வந்தீங்க, யார் இதுக்கு காசு தந்தது, எவ்வளவு ரூபாய்க்கு வாங்குனீங்க, எங்க வாங்குனீங்கன்றெல்லாம் விசாரிக்கிறாங்க. அதெல்லாம் வீடியோ எடுத்து வச்சிருக்கிறாங்க.
ம் ம்
அப்படி விசாரிச்சு கண்டிக்கிறாங்க. உண்மையை சொல்லுங்க, இல்லாட்டி அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டி வரும், மன்னிப்பு கொடுத்து விடுவிக்கலாம், உண்மையை சொன்னா அப்படிலாம் விசாரிக்கிறாங்க.
ம்
ஆனா வீடியோ எடுத்தது யாருக்கும் தெரியாது. இப்ப ஆசிரியர்கள் தான் வீடியோ எடுத்து வைக்கிறாங்க.
ம் ம்
இது தெரியாமல் பெற்றோர் என்ன தெரியுமா செய்யறாங்க, தங்களோட பிள்ளைகளை ஆசிரியர்கள் அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க என்று போலீஸ் நிலையத்துல போய் முறைப்பாடு செய்திருக்கிறாங்க.
ஆஹா
அதுக்கு பிறகு பாடசாலை நிர்வாகம் வந்து தங்களுடைய வீடியோவை வெளியிட்டிருக்கிறது.
ம்
நாங்கள் வந்து அடிக்கையில துன்புறுத்தையில இதுதான் நடந்தது பாருங்கள், இப்படி செய்தால் எப்படி பிள்ளைகள் பாடசாலைகள்ல பிழை செய்தால் நாங்கள் திருத்துறது.
ம் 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 நாங்கள் ஏற்கனவே நம்மளோட சூரியராங்க நிகழ்ச்சியிலும் பேசியிருந்தோம்.
உம்
பெற்றோர்கள் சில வேளையில பிள்ளைகளுக்காக வருவார்கள், பிள்ளைகள் தப்பு செய்ததை மறைப்பதற்காக இல்லையா?
உம் மறைப்பதற்காக பிள்ளைகள் சொல்வதை முழுமையாக நம்பி எது சரி எது பிழை என்று தேடாமல்.
அப்படியான பெற்றோர்களும் இருக்கிறாங்க சமூகத்தில். ம் தங்களோட பிள்ளை சரிதான், செய்தது சரி என்று நிரூபிப்பதற்கு போராடுவார்கள், பிள்ளை என்று நிற்க மாட்டார்கள்.
உம் உம் அதான் இந்த சம்பவம் அனுராதபுரத்தில் கெக்கராவ பகுதியிலே பதிவாயிருக்கிறது.
ம் ரைட்.
சுவிஸுக்கு போவோமா சுவிஸுக்கு போவோமா சுவிட்சர்லாந்துக்கு பரப்புமா?
பறந்தா அங்க பகுதி நேரம் பார்ட் டைம் வேலை செஞ்சா போதும்.
போக கிடைக்கணுமே, நீ என்ன கிடைத்தால் போகலாம் தான், கிடைக்கணுமே, நீ போறதுக்கு வீசாலாம் தரணுமே, ஒர்க்கிங் வீசாலாம் கிடைக்கணுமே, என்ன சொல்றீங்க?
அதுதானே. ம் கிடைச்சா போயிருவீங்களா?
கிடைச்சா போகலாம் தானே என்று சில பேர் யோசிப்பாங்க. நாங்களே நீ போறட போ போயிருப்போம் வேணா, நாங்களே எத்தனையோ வாய்ப்புகள் கிடைத்தும் போகாமல் சொந்த மண்ணிலே இருக்கிறோமே, என்ன பெருமை மிகு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இங்க இருந்து.
ஓ ஓ இருக்கிறோம். எத்தனை நேரம் போயிட்டு போயிட்டு நாங்க நாட்டை பார்த்துட்டு வர மொழியே இல்லாட்டி எங்களுக்கு அங்க நின்றுருக்க தெரியாதா?
அதுதான் அதுதான். இப்ப சுவிட்சை பொறுத்தவரையில் என்னென்றால், இப்போ புதிய ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. சுவிட்சர்லாந்தில் அங்கே பிறந்தவர்களை விட, அதாவது அந்த நாட்டு மக்களை விட அதே தொழிலை அந்த நாட்டு மக்கள்ல ஒருவர் வந்து செய்யற வேலை என்று வைங்களேன், அந்த வேலையை வெளிநாட்டவர் வந்து செய்தால் அதிகமான சம்பளத்தை கொடுக்குறாங்களாம்.
ம் ம்
உள்நாட்டு பிரஜைக்கு வழங்கப்படுற சம்பளத்தை விட வெளிநாட்டுக்காரர் அதே வேலையை செய்யும் போது அவருக்கு அதிகமான சம்பளத்தை வழங்குகிறார்கள் அப்படின்ற விஷயம் வெளியில வந்திருக்கு.
ம் இதை வந்து ஆச்சரியத்தை ஏற்படுத்துவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்ற இந்த செய்தியை. ஆக குறிப்பாக இந்த பணியாளர் பற்றாக்குறை நிலவுகிறது எல்லா இடமும். நாங்கள் நேற்றும் ஜெர்மன் எங்க சொன்னோம்? ஜெர்மன் பிரேசில் ஜெர்மனா
நேற்று பிரேசிலா ஜெர்மனாக்கு நேற்று அங்க அங்கே ஜப்பான்.
ஜப்பானா ஜப்பான்ல அதே போன்று இப்ப நீங்க சொன்ன மாதிரி சுவிஸ் குடிமக்களை விட வெளியில வெளியாட்கள் இல்லையா?
ம் அதாவது சில சில வேலைகளை செய்யறதுக்கு பற்றாக்குறை, ஆள் பற்றாக்குறை.
ம் பற்றாக்குறை. ம்
அப்போ வெளிநாட்டவர்கள் தயாராக வருகிறார்கள் அந்த வேலைகளை செய்யறதுக்கு, அதனால் அவர்களுக்கு சம்பளத்தை அதிகமாக வழங்குறோம்.
ம்
வேறு என்ன செய்யறது, உள்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த வேலையை செய்ய விருப்பமில்லை என்று அந்த வேலையை செய்யாம விடையலுமா?
ஆமா ஆமா ஆமா.
அதனால வெளிநாட்டவர்களை வைத்தாவது செய்ய வைக்கிறோம், அவர்கள் தயாராகிறார்கள், இந்த வேலையில செய்யறதுக்கு தயாராகவே இருக்கிறாங்க என்ற காரணத்தால தான் அவர்களுக்கு அதிகமான சம்பளம் வழங்கப்படுது என்று சொல்லப்படுகிறது.
ம்
இப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் என்றால் வேலை ஆட்கள் குறைவாக இருப்பது என்ன.
ஓம் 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 ஓம்.
ம்
அதே மாதிரி கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு அதிகமான இந்தியர்கள் போறாங்களாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்னென்னு சொன்னால் இப்போ கனடாவில் சில பேருக்கு தொழில் வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கும்.
ம்
அதே மாதிரி அந்த கனடா போர்டர்ல இருந்து அமெரிக்காவும் கனடாவும் பக்கத்து பக்கத்து பக்கத்துலானே பார்டர் கிராஸ்.
ஓ அப்படித்தானே, அப்படித்தான் மெக்சிகோவும் அப்படித்தான், மெக்சிகோ எல்லாமே அப்படித்தானே என்ன.
ஓ இப்போது அங்கே இருந்து அமெரிக்கர்கள் அமெரிக்காவுக்கு நிறைய இந்தியர்கள் போறாங்க அப்படின்னு சொல்லி இப்பொழுது கடந்த ஆண்டை விட இந்த காலகட்டத்தில் அதிகமானவர்கள் போயிட்டாங்களாம். ம் எனவே சட்டவிரோதமாகத்தான் நுழைகிறாங்க.
ம் ம்
அதை தடுத்து நிறுத்துறதுக்கு நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்களாம்.
ஓ இந்தியர்கள் அதிகமாக நிறைய நாடுகளில் வாழ்றாங்க தானே.
ஓம் ஓம் ஓம்.
ஏன் இலங்கையர்களும் தான்.
ம்
இந்தியர்கள் பொதுவாக செய்திகளில் குறிப்பிடப்பட்டாலும் கூட இலங்கையர்களும் அதற்குள் அடங்குவார்கள், அடங்கலாம். ம் சரி.
ம் அப்படி என்று சொல்லியும் ஒரு செய்தி வந்திருக்கிறது.